அட, என் வாழ்க்கை ஃபுல்லாகவே பிரச்சனை தான், அவ்வளோ பிரச்சனையை சமாளிச்சிட்டேன், ஒன்று சமாளிக்க முடியலையே அப்படின்னு சொல்லி யோசிப்பீங்க. அப்படிப்பட்ட ஒரு பிரச்சனை தாங்க தலை நரைமுடி பிரச்சனை. இந்த பிரச்சனை வந்துட்டா போதும், நம்ம ஒரு நிலையாக நிற்க மாட்டோம். இதை சரி பண்ணுறதுக்கு எதையாவது ஒன்று ட்ரை பண்ணிட்டு தான் இருப்போம். அப்படிலாம் பண்ணாமல் இதை மட்டும் ட்ரை பண்ணுங்கள், நிச்சயம் ரிசல்ட் 100% பார்க்கலாம். இந்த பேக் ரெடி பண்ணுறதுக்கு நான் எடுத்துக்கிட்ட எல்லா பொருட்களுமே வந்து நேச்சுரலான பொருட்கள் தான். அதாவது இயற்கையாக நமக்கு கிடைக்கக்கூடிய பொருட்கள். அதை வச்சு தான் நான் உங்களுக்கு இன்றைக்கி ரெடி பண்ணி காட்ட போகிறேன். ஸோ இதனால் உங்களுக்கு ஏதாவது சைடு எஃபெக்ட் வருமா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா எந்த விதமான சைடு எஃபெக்ட்டும் வராது. ஸோ முன்னாடியே உங்களுக்கு நான் இதை தெரியப்படுத்திட்டேன். நான் எடுத்துக்கிட்ட முதல் பொருள் என்ன அப்படின்னா வெந்தயங்க. வெந்தயம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட முடி வளர்ச்சிக்கு ஹெல்ப் பண்ணும், நம்ம முடியில் வரக்கூடிய பல பிரச்சனைகளை சரி பண்ணும். இரண்டாவதாக நான் எடுத்துக்கிட்டது கரும் சீரகம். கரும் சீரகம் பற்றி சொல்லவே வேணாங்க. அது நம்மளோட முடியை நல்லா கருகருன்னு நீளமாக அடர்த்தியாக முடியில் எந்த விதமான பிரச்சனைகளும் வரவிடாமல் இருக்கிறதுக்காக யூஸ் பண்ணக்கூடிய ஒரு பொருள் தான். ஃபஸ்ட்டு இந்த ரெண்டு பொருளையும் சம அளவு எடுத்துக்கோங்க. இதை உங்களோட முடியை பொறுத்து நீங்கள் கூட்ட குறைச்ச பண்ணிக்கோங்க. ஸ்டவ்வும் ஆன் பண்ணிக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. ஒரு பேனை எடுத்துகிட்டு நம்ம எடுத்துக்கிட்ட வெந்தயம் கரும் சீரகம் ரெண்டையும் சேருங்க. அது கூடவே நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை சேருங்க. பச்சையாக இருந்தாலும் சரி, இல்லை ட்ரை ஆக்கி வச்சுருக்குது, அதாவது காய வச்சு வச்சுருந்தது வச்சுருந்தீங்கன்னா அதை கூட சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆம்லா பவுடர் தான் வந்து சேர்க்குறேன். நெல்லிக்காய் இருக்கு இல்லையா, அதோட பவுடர் தான். நெல்லிக்காயை நான் நல்லா காய வச்சுட்டு பவுடர் பண்ணி வச்சுருக்கேன். அது வந்து நல்ல ஒரு பெரிய ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேன். நீங்கள் டேபிள் ஸ்பூன் வச்சுருந்தீங்க அப்படின்னா ஒரு 2லேருந்து 2.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கைவிடாமல் இதை கிளறி கொடுக்கணும். நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன், ஸ்டவ்வை ஆன் பண்ணி லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு. அதே தான் பார்த்திங்கன்னா நீங்கள் செஞ்சு முடிக்கிற வரைக்கும் இருக்கணும். இப்போ பாருங்கள், பொருள்லாம் நல்லா வந்து வறுபட்டுருச்சு. நம்ம சேர்த்த பொருட்கள் எல்லாமே கைவிடாமல் வறுக்க வறுக்க இந்த நிறத்துக்கு மாறி வந்துடும். ஸோ இதை தான் பார்த்திங்கன்னா நம்ம ஒரு பேக்காக ட்ரை பண்ண போகிறோம். இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கோங்க. நல்லா ஆற வைங்க, கொஞ்சம் கூட சூடு இருக்கக்கூடாது. ஆறுனதுக்கப்புறமா இதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுங்கள். நான் இன்றைக்கி கம்மியான அளவுகளில் செஞ்சு காமிச்சிருக்கேன் இல்லையா, இதே கொஞ்சம் கூட எடுத்துகிட்டு நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சும் யூஸ் பண்ணலாம். எப்படி ஸ்டோர் பண்ணணும் அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு வந்து சொல்கிறேன். ஃபஸ்ட்டு நம்ம மிக்சியில் அரைச்சிட்டு வந்ததை இந்த மாதிரி ஒரு தனி பவுல் எடுத்து சேர்த்துக்கலாம். இதுவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4-5 டைம் யூஸ் பண்ணிக்கிறதுக்கு சரியாக இருக்கும். இதுவும் உங்களோட ஹேரை பொறுத்து தாங்க இருக்குது. மீடியமான ஹேர் இருந்தது அப்படின்னா ஒரு 4 டைம் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், அந்த பவுடர் எந்த அளவுக்கு நல்லா கருமையாக இருக்குது அப்படிங்கிறது. இதை வச்சு நம்ம ஹேர் டை கூட வந்து ப்ரிப்பேர் பண்ணலாம். அதை நான் உங்களுக்கு இன்னொரு வீடியோவில் நான் வந்து ஷேர் பண்ணுறேன். இப்போ நம்ம இதை எப்படி வந்து தலை குளிக்கும்போது ஹேர் பேக்காக யூஸ் பண்ணுறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. இதில் வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இந்த வறுத்து வச்ச பவுடர் இருக்கு இல்லையா, இதை சேர்த்துக்கலாம்.
இது கூட வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து ஷாம்பு சேர்க்க போகிறேன். என்ன ஷாம்பு அப்படின்னா நீங்கள் என்ன ஷாம்பு பயன்படுத்துகிறீங்களோ அந்த ஷாம்பே இதுக்கு வந்து பயன்படுத்துங்க. நான் சேர்க்குறது வந்து பார்த்திங்கன்னா இந்த ஷிக் ஷாம்புன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுதான் சேர்க்குறேன். அதுலேயே வந்து பிளாக் கலர் இருக்கும், அந்த கலர் தான் நான் வந்து பார்த்திங்கன்னா யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ நான் அதே வந்து பார்த்திங்கன்னா சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ ஷாம்பு தேவையோ அதை பொறுத்து இதில் வந்து பார்த்திங்கன்னா சேர்த்துக்கணும். இந்த ஷாம்பு தான் யூஸ் பண்ணணும், அந்த ஷாம்பு யூஸ் பண்ணலாமா அப்படிங்கிறதெல்லாம் கேட்க வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா நானே சொல்லிவிட்டு நீங்கள் என்ன ஷாம்பு யூஸ் பண்ணுறீங்களோ அதையே வந்து யூஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நான் அந்த ஒரு பேக்கெட் ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா சேர்த்துக்கிட்டேன். அடுத்ததாக பார்த்திங்கன்னா இன்னொரு பொருள் வந்து சேர்க்க போகிறோம். அது வந்து சாதம் வடித்த கஞ்சி தண்ணி தான். இது வந்து நம்ம ஒரு 2 டேபிள் ஸ்பூன்லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்தா சரியாக இருக்கும். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பேக் கன்சிஸ்டன்சிக்கு நமக்கு வந்து கிடைக்கும். சிலர்லாம் வந்து ஷாம்பு யூஸ் பண்ண மாட்டீங்க, சீயக்காய் தான் யூஸ் பண்ணுவீங்க. அப்படி பண்ணுறவங்களா இருந்தால் கஞ்சி தண்ணியில் தான் சீயக்காய் மிக்ஸ் பண்ணுவோம் இல்லையா, ஸோ அது மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம இந்த பவுடரையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி நான் இப்போ என்ன பண்ணுறனோ அதே ப்ராசஸ் நீங்கள் பண்ணால் சரியாக இருக்கும். இப்போ பாருங்கள், சூப்பரான ஒரு ஹேர் பேக் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து உடனே அப்ளை பண்ண வேணாம். இப்போ நீங்கள் நாளைக்கு தலை குளிக்கிறதுக்கு முடிவெடுத்திருக்கீங்க அப்படின்னும் போது நைட்டே இதை வந்து ரெடி பண்ணி வச்சிடணும். மறுநாள் காலையில் எழுந்திரிச்சு எப்போ எந்த டைமிங்கில் தலை குளிப்பீங்களோ அப்போ இதை ஹேரில் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 1/2 அன் ஹவர் பக்கம் விட்டுருங்க. அதுக்கப்புறம் நார்மலாக ஹேர் வாஷ் பண்ணுற மாதிரியே வாஷ் பண்ணிட்டு வந்துடலாம். ஷாம்பு யூஸ் பண்ணுறவங்களுக்கும் சீயக்காய் யூஸ் பண்ணுறவங்களுக்கும் சேம் ப்ராசஸ் தான். இப்படி பண்ணும்போது நம்மளோட அந்த நரை முடி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக பிளாக் ஆகும். ஏன்னா நம்ம இதில் சேர்த்துருக்கிறது எல்லாமே அந்த நரை முடியை கருப்பாக மாற்றுறதுக்கான பொருட்கள் தான். இதில் நிறைய சத்துக்கள் இருக்குது. ஸோ இது எதையுமே ஸ்கிப் பண்ணாமல் நான் சேர்த்த பொருட்கள் அத்தனையும் சேர்த்து நீங்கள் வந்து ட்ரை பண்ணுங்கள். இந்த பேக்கை ஒரு வாரத்துக்கு எத்தனை தடவை ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா மேக்ஸிமம் எப்பயுமே வந்து ஒரு வாரத்துக்கு 2 டைம் வந்து தலை குளிக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அதாவது தலைக்கு ஷாம்பு போட்டோ இல்லை சீயக்காய் போட்டோ குளிக்கிற மாதிரி இருக்கணும். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா ஹேர் வந்து நல்லா இருக்கும். ஹேரில் எந்த விதமான பிரச்சனைகளும் வராது. ஒரு வாரத்துக்கு 2 அல்லது 3 முறை பயன்படுத்துகிற மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா சரியாக இருக்கும். இதே மாதிரி தொடர்ந்து நீங்கள் பண்ணிட்டு வரும்போது உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த கிரே ஹேருன்னு சொல்லக்கூடிய நரைமுடி இருக்குது பார்த்தீங்களா, நீங்கள் யூஸ் பண்ண பண்ண பிளாக்காக மாறும். ஸோ மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணுங்கள். நான் பர்சனலாக எனக்கு ட்ரை பண்ணியிருக்கேன். என்னோடய ஹஸ்பண்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா நரைச்ச முடி வந்தது. அவருக்கு தாடியில் மீசையிலலாம் இருந்தது. அப்போ கூட வந்து பார்த்திங்கன்னா நான் ட்ரை பண்ணேன், அவருக்கு நல்ல ரிசல்ட் கொடுத்தது. பட் எனக்கு என்னையை விட அவருக்கு வந்து லேட்டாக தான் பார்த்திங்கன்னா ரிசல்ட் கொடுத்தது. ஸோ ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான ரிசல்ட் வந்து கிடைக்கும். ஐயோ நமக்கு ரிசல்ட் கிடைக்கலே நினச்சி ஸ்கிப் பண்ணிடாதீங்க. ரெகுலராக பண்ணிட்டு வாங்க. நிச்சயம் ஒரு நாள் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் நல்ல ரிசல்ட் வந்து பார்க்கலாம். இந்த மெத்தடு வந்து கொஞ்சம் ஸ்லோவாக போய் நமக்கு ரிசல்ட் கிடைக்கக்கூடிய மெத்தடு தான். ஸோ மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்தது அப்படிங்கிறத கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு யாருக்காவது தேவைப்பட்டது அப்படின்னா ஷேர் பண்ணுங்கள். இதுவரை நம்ம சேனலை நீங்கள் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.